Hello friends, இந்த வீடியோவில் கோவில் puliyodharai எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு தேவையான அளவு புளியை ஊற போட்டுக்கோங்க. நான் வந்து 2 கிலோ ரைஸ் கலர்றதுக்காக புளி நிறைய ஊற போட்டிருக்கேன். நம்ம நல்லா கரைச்சி திக் பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கணும். ஜென்ரலாக பிளெயின் புளி சாதம் எப்படி தாளிப்போமோ, எண்ணெய் போட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலை பருப்பு, காய்ந்த மிளகாய், கொஞ்சம் வெந்தயம், கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாம் போட்டு மஞ்சத்தூளும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நார்மல் புளி சாதம் பிளெயினாக செய்கிறதுக்கு எப்படி செய்வோமோ அந்த மாதிரி ஃபஸ்ட்டு தாளிக்கணும். தாளிச்சிட்ட பிறகு நம்ம திக்காக கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை எடுத்து இதில் ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணி சால்ட்டு தேவையான அளவு போட்டு நல்லா கொதிக்கணும். புளி கரைக்கும் போது ரொம்ப தண்ணியாகவும் கரைச்சிடக்கூடாது, ரொம்ப திக் பேஸ்ட்டாகவும் மீடியமான கன்சிஸ்டன்சியில் கரைச்சி எடுத்து நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு பக்கம் இது கொதிச்சுக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம வந்து மசாலா வந்து அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணலாம். காரத்துக்கு ஏற்ப நீங்கள் எந்த அளவுக்கு புளி எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி காரம் வந்து மேட்ச் ஆகணும். ஸோ நான் வந்து ஒரு 20 to 25 மிளகாய்க்குள்ளே எடுத்திருக்கேன். தனியா வந்து அதிகமாக போடக்கூடாது, ஸ்மெல் அதிகமாக தனியா ஸ்மெல் வந்துடும். ஸோ அதில் வந்து ஒரு 1/4 பங்கு தனியா எடுத்துக்கிட்டால் போதும், காஞ்ச மிளகாய்க்கு ஏற்ற மாதிரி. ஸோ காய்ந்த மிளகாவையும் இந்த தனியாவையும் ஃபஸ்ட்டு நல்லா தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கை அளவு வந்து உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு, இது எல்லாத்தையுமே போட்டு அதையும் தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து காய்ந்த மிளகாவையும் தனியாவையும் ஆற வச்சு அதை வந்து பொடி பண்ணி, பொடி வந்து ரொம்ப ஃபைன் பவுடராக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். வேர்க்கடலை உங்களுடைய கிரேவிக்கு ஏற்ற அளவு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் அரைச்சிட்டேன் காய்ந்த மிளகாய் தனியாவை. கிரேவியும் நல்லா கொதிக்குது. ஃபைனல் ஸ்டேஜ் பிரியும் போது, எண்ணெய் பிரியும் போது இதை வந்து நம்ம ஆட் பண்ணிட்டோம். இதை ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுட்டு இதுவும் கொதித்த பிறகு லாஸ்ட்டாக தான் இந்த பருப்பு வகையை நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதுவும் ஃபைன் பவுடராக இருக்கக்கூடாது, கொர கொரப்பாக தான் இருக்கணும். ஸோ அதையும் போட்டு நல்லா கிளறி வச்சுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம் கேஸை. நல்லெண்ணெய் பயன்படுத்துங்க, அப்போ தான் புளி சாதம் ரொம்பவே நல்லாயிருக்கும். வறுத்த வேர்க்கடலையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு வாட்டி இப்படி செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நன்றி.